18 ஆண்டுகளுக்கு பிறகு RCB அணி 2025ஆம் ஆண்டுக்கான IPL கோப்பையை வென்றுள்ளது. இந்நிலையில் பெங்களூருவில் சின்னசாமி ஸ்டேடியம் அருகே கூட்ட நெரிசலில் சிக்கி ஒரு பெண் உட்பட 4 பேர் உயிரிழந்துள்ளனர். பெங்களூருவில் முன்னெடுக்கப்பட்ட வெற்றி பேரணியில் விதான் சௌதா அருகே கூட்ட நெரிசல் ஏற்பட்டுள்ளது. தற்போது நம்முடன் இணைப்பில் இணைந்திருக்கிறார் செய்தியாளர் பாண்டியராஜன். பாண்டியராஜன், பலி எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறதே, இது குறித்தான விவரங்களை வழங்கலாம்.
2025ஆம் ஆண்டு 18வது IPL season போட்டியில பைனல்ல வெற்றி பெற்றதன் பிறகாக அகமதாபாத்தில் இருந்து வந்த பெங்களூரு வீரர்களுக்கு உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பெங்களூரு BCR layout பகுதியிலிருந்து விதான் சௌதா வழியாக சின்னசாமி ஸ்டேடியம் வரைக்கும் இந்த வெற்றி பேரணியாக அந்த கோப்பை கொண்டு வரப்படக்கூடிய நிலையில ஏராளமான ரசிகர்கள் கூட்டம் அவர்களை காண்பதற்காக அந்த பேரணியில கலந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கு தற்போது வரைக்கும் நான்கு பேர் இறந்திருப்பதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. குறிப்பாக கட்டுக்கடங்காத கூட்டம் அந்த பகுதியில அந்த வெற்றி பேரணியில கலந்து கொண்டதன் காரணமாக அங்கே இட நெரிசல் என்பது அதிக அளவில் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த விதான் சௌதா பகுதியை நோக்கி செல்லக்கூடிய பகுதி என்பது பெங்களூருடைய பிரதான பகுதியாக இருக்கிறது. அங்கே போக்குவரத்து மாற்றம் என்பது ஏற்கனவே செய்யப்பட்டிருந்தாலும் குறிப்பாக இந்த வெற்றி பேரணி வருவதன் காரணமாக ஏராளமான பெங்களூரு ரசிகர்கள் அங்கே ஆர்வம் மிகுதியால் திறந்திருக்கிறார்கள். அவருடைய உற்சாகம் மிகுதியால் திறந்திருக்கக்கூடிய நிலையில அந்த கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில அங்கே நிறைய பேருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருப்பதாகவும் காயம் ஏற்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. தற்போது வரைக்கும் 4 பேர் இறந்திருப்பதாக ஒரு தகவல் என்பது நமக்கு கிடைத்திருக்கிறது. குறிப்பாக 18 ஆண்டுகளாக IPL போட்டியில் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற கனவோடு இருந்த பெங்களூரு ரசிகர்களுக்கு நேற்று இரவு வெற்றி பெற்றதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய உற்சாகம் இருந்தது. அந்த உற்சாகம் மிகுதியின் காரணமாக விமான நிலையத்தை அந்த வெற்றி கோப்பையுடன் வீரர்கள் வரும்போது கூட அங்கே அவர்களுடைய அந்த கூட்டம் என்பது அதிகமாக இருந்தது. இந்நிலையில பெங்களூரு சின்னசாமி ஸ்டேடியம் அருகே அந்த விதான் சௌதா சாலை அந்த பகுதி வழியாக செல்லக்கூடிய அந்த பகுதி இருக்கிறது. இந்த கூட்டம் நெரிசல்ல அந்த வெற்றி கோப்பையை கொண்டு வருபவர்கள், அந்த பேரணியிலிருந்து கொண்டு வருபவர்கள் ஒன்றாக சேரக்கூடிய இடங்கள்ல அரசு சார்பில் மற்றும் பெங்களூரு கிரிக்கெட் வாரியம் சார்பில் விழாக்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த விழாக்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் அதிக அளவுக்கு அதிகமான ரசிகர்கள் வெற்றி கோப்பையுடன் வந்து வரக்கூடிய ரசிகர்களை வீரர்களை வரவேற்பதற்காக அங்கே குழுமி இருந்தார்கள். தற்போது அந்த கட்டுக்கடங்காத கூட்டத்தின் காரணமாக அங்கு வந்திருக்கக்கூடிய ரசிகர்களில் 4 பேர் உயிரிழந்திருப்பதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. சின்னசாமி ஸ்டேடியத்தை சுற்றிலுமே லட்சக்கணக்கான மக்கள் காத்திருப்பதாகவும் மேலும் அந்த பேரணியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய பலாயிரக்கணக்கான மக்களில் சிலருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருப்பதாகவும் ஒரு அண்மை தகவல் என்பது கிடைத்திருக்கிறது. கிட்டத்தட்ட 18 ஆண்டுகளாக காத்திருந்து அவர்களுக்கு இந்த ஆண்டு அந்த 18வது IPL சீசனில் இந்த வெற்றி கோப்பை கிடைத்ததன் காரணமாக உற்சாகம் மிகுதியினால் அந்த வெற்றி கோப்பையுடன் வரக்கூடிய பெங்களூரு வீரர்களை வரவேற்க வேண்டும், ராயல் சேலஞ்சர்ஸ் அணிக்காக விளையாடிய வீரர்களை வரவேற்க வேண்டும், விராட் கோலியை பார்க்க வேண்டும் என்கின்ற காரணத்தினால் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் அங்கே பொதுமக்கள் சென்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கிரிக்கெட் ரசிகர்களுடைய அந்த உற்சாக மிகுதியின் காரணமாக சின்னசாமி ஸ்டேடியம் அருகே அந்த விதான் சௌதா பகுதியை கடந்து வரக்கூடிய அந்த பகுதியில் 4 பேர் இதுவரைக்கும் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்திருப்பதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.